இந்த ஒரு மேஜிக் ஸ்ப்ரே இருந்தாவே போதும், உங்கள் கிச்சன் பல பலன் மின்னும். தோசை மாவில் இதை மட்டும் சேர்த்து பாருங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து நிறைய பேக்ஸ்லாம் இருக்கும், துணி பேக்கெலாம். இதை வந்து ஒரு சின்ன ரீயூஸ் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைட்லையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை ஒரு ஹேங் பண்ணுற பவுச் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள ஒரு ஹேண்டிலையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் உள்ள ஹேண்டிலை கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக கிடைக்கும். ஸோ ஒரு பார்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நான் பின் அடிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் தையல் மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு தையல் கூட போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். எனக்கு வந்து பின் பண்ணிக்கிறதே ஓகே தான். உங்களுக்கு தையல் மிஷின் இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கையாலேயே ஊசி நூலால் தச்சுக்கிறேன் அப்படின்னாலும் தச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு துணி பேக் தானே, ஸோ அதனால் ஈஸியாக நம்ம வந்து தச்சுக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பார்ட்டையும் எடுத்து இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து ரெண்டு பார்ட்டாக கிடைக்கும். மேலே ஒரு பார்ட்டிஷன், கீழே ஒரு பார்ட்டிஷனாக கிடைக்கும். ஸோ இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம துணி பையை நம்ம வந்து மடித்து மடித்து மேலே வைப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொன்றையும் நீங்கள் ரீயூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நடுவில் வந்து இந்த மாதிரி பின் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பிரியும். ஸோ இது வந்து நடுவில் வந்து போட முடியாததுக்கு பின்னை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கீழே வந்து ஒரு சில்வர் பிளேட் வச்சு அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக பின் விழுந்துடும். பின்னு தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஊசி நூலால் வச்சு தைச்சா கூட உங்களுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து இதை க்ரியேட் பண்ணிட்டோம். ஒரு சாதாரண பேக்கை வந்து நம்ம மடித்து மடித்து வைக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரீயூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம எங்கேயாச்சும் ஹேங் பண்ணிவிட்டு இதில் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ, சீப்பு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இல்லை பிள்ளைங்களோட things, rubber band, hair pin, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தொலைஞ்சு போகிறதே நம்ம வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் கழுவுறது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இந்த வாட்டர் பாட்டில்ஸோட இந்த வாய்ப்பகுதி வந்து சின்னமாக இருக்கும். இதில் வந்து நம்ம எதையுமே உள்ளே வச்சு கழுவ முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை கூட நம்ம வந்து வச்சு கழுவ முடியாது. ஸோ இதுக்கான ஒரு சிம்பிள் டிப்பு தான். இதுக்கு வந்து ஒரு அப்பள இடுக்கி இருக்கும்ல நம்ம வீட்டில், அதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அதில் சுருட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக வந்து கழுவுனீங்க, எப்படி நம்ம ப்ரஷ் போட்டு கழுவுமோ அதே மாதிரி கொஞ்சமாக லிக்விட் ஊற்றிட்டு கழுவுனீங்க அப்படின்னா ஈஸி அண்ட் சிம்பிளாக உங்களுக்கு க்ளீன் ஆயிருங்க. ஸோ சூப்பரான டிப்ஸு மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு லிக்விடை ஊற்றி நல்லா நான் வாஷ் பண்ண போகிறேன். ஸோ வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஆயில் கேன்ஸ் கூட இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த வாய்ப்பகுதி சின்னதாக இருக்குது, நம்மளால் கை விட்டும் கழுவ முடியாது, உள்ளே வந்து பாஞ்சஸையும் போட்டு கழுவ முடியாது, நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்காது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் உங்களுக்காண்டி நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து மீன் சமைச்சோம் அப்படின்னா நம்ம என்ன தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவுனாலுமே நம்மளுக்கு வந்து அந்த மீனோட ஸ்மெல் இருக்க செய்யும். மீனை அலசிட்டு வந்தாலுமே அந்த கையில் நம்ம லிக்விடோ இல்லை வேறு எதுவுமே நம்ம போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா லைட்டாக அந்த மீனோட ஸ்மெல் இருக்க தான் செய்யும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தான். இந்த மாதிரி புளி கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கையில் நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த மீன் கவுச்சி அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மீனோ சிக்கனோ எது அலசினாலுமே சரி, கடைசியாக இந்த மாதிரி புளி போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கை வந்து ஸ்மெல் இல்லாமல் கவுச்சி வாசனை அடிக்காமல் இருக்குங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த டிப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டுங்க. இந்த டிப்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் நம்ம அதை வந்து முறையாக செய்ய மாட்டோம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்ப போகிறோம், அங்கே போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா மொதல் விஷயம் நம்ம கிச்சனில் பார்க்க வேண்டியது நம்மளோட மிக்சி ஜார் தாங்க. அதில் வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம அப்படியே போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்படியே போட்டுட்டு போயிடுவோம். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளேடில் வந்து நம்மளுக்கு சுத்தவே சுத்தாது, ரொம்ப டைட்டாகிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்மள்ட்ட எத்தனை ஜார்ஸ் இருக்கோ அத்தனை ஜார்ஸ்க்கும் இந்த மாதிரி வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எத்தனை நாள் கழிச்சு வந்தாலுமே நம்மளுக்கு அந்த பிளேடு வந்து மக்கர் பண்ணாது.
நம்ம
ஸோ மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச டிப்ஸு தான். இருந்தாலுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம ப்ரீகாஷனாக செஞ்சு வைக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டுங்க. மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு வந்து இந்த மாதிரி நிறைய நம்ம வீட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு கவர்லேயோ ஒரு பாக்ஸ்லேயோ நம்ம வந்து போட்டு வைக்கிறோம்.
இது
இது வந்து ஒவ்வொன்றா நம்மளுக்கு கீழே விழுந்து மிஸ் ஆக செய்யுது.
அது
இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ரப்பர், அதாவது குக்கரில் போடுவோம்ல அந்த கேத்கட்டு, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிஸ் ஆகவே ஆகாது. நீங்கள் துணி காய போடையிலையுமே வந்து இதை கையோடு எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல ஹேங் பண்ணி வச்சிடலாம்.
நீங்கள்
துணி எடுக்க போகையிலையுமே சரி, இந்த ரப்பரை நீங்கள் வந்து கையில் வந்து நீங்கள் ஹே மாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றா அப்பப்போ நீங்கள் எடுத்து மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிஸ் ஆகவே ஆகாது. உங்களுக்கு எத்தனை கிளிப்ஸாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா கிளிப்பு வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு காணா போயிடும்.
அதுவும்
குட்டி குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா மஸ்ட்டு அதை வச்சு தான் விளையாடுவாங்க. ஸோ இந்த ட்ரிக்காக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட்டு கொடுக்கும். அடுத்த டிப் என்னென்னா, தோசை மாவில் வந்து இதை மட்டும் சேர்த்து பாருங்கள்.
தோசை.
தோசை வந்து நல்ல வாசனையாக ஹோட்டல்ஸில் ஊற்றுற மாதிரி நம்மளுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக கிடைக்கும். இதில் ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க மாவு அளவுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கலந்து விட்டுட்டு நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரசித்து சாப்பிடுவாங்க. எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்பாங்க, என்ன பண்ண நீ தோசை செம்மையாக இருக்கே, நல்லா மொறு மொறுன்னு இருக்கே, ஹோட்டலில் வாங்கின மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் எப்பயும் போல் தோசை ஊற்றி எடுங்க. நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற கரண்டி வந்து உங்களுக்கு கீழே வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை வந்து ஈஸியாக ஊற்றுறதுக்கு வரும். நீங்கள் இதுக்கு மேலே ஆயிலும் இல்லை நெய்யும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், தோசை நல்லா எடுத்துகிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குங்க, நல்லா பேப்பர் மாதிரி இருக்கும். நீங்கள் மஸ்ட்டு மஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க வீட்டில் இருக்கப்போ நீங்கள் ஊற்றி பாருங்கள், பிள்ளைங்க நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் ஷேர் பண்ணுற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. லாஸ்ட்டு டிப்ஸுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்து எப்போயுமே வந்து நம்ம நைட் க்ளீனிங் பண்ணிட்டு தான் படுப்போம் இல்லையா? அப்போதைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் எப்போயுமே ஸ்மெல்லோட ஒரு நல்ல வாசனையோட எப்போயுமே ஒரு க்ளீனிங் ஒரு ஃபீல் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூடி அளவுக்கு வந்து டெட்டால் சேர்த்துக்கிறேன். டெட்டால் வந்து நம்ம கிச்சனில் பாக்டீரியாஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணி தந்துடும். ஸோ அதுக்காண்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம டெட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு ரூபா ஷாம்பு பாக்கெட் இருந்துச்சுன்னா அது ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா இது வந்து ஒரு நம்மளுக்கு பிசு பிசுப்பு இல்லாமல் நம்மளுக்கு ஒரு கிளியராக நம்ம பண்ணி தரோம் இல்லையா? நம்ம ஒரு பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கூட இது சேர்த்துக்கலாம். இருந்தாலும் நம்ம ஷாம்பு சேர்க்க இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு பளிச்சுங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம ஸ்ப்ரே எப்போ ரெடி பண்ணாலுமே சரி, நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கணும்.
நம்ம
நம்ம தண்ணியை வந்து நிறையா ஊற்றி கலந்துட்டு இந்த இன்க்ரீடியண்ட்லாம் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் அந்தளவுக்கு கிடைக்காது. ஷாம்புக்கு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக கம்ஃபர்ட் சேர்த்துருக்கோம். இது வந்து நம்ம வாசனைக்காண்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் பேக்கிங் சோடா, இது இன்னுமே நம்ம அதுக்கு க்ளீன் பண்ணால் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து இப்போ அந்த தண்ணிக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
உங்கள்
கிச்சன் வந்து ஒரு எப்பயுமே ஒரு க்ளீனிங்கான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஒரு ஸ்மெல்லும் வந்து நல்லா குட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு ஊறி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் போதுங்க. ஸோ ஏன்னா நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறதுனால அதில் உள்ள கரை, சின்ன கரை எது இருந்தாலுமே டக்குன்னு நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காண்டி தான் ரெண்டு நிமிஷம் விட சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் தொடச்சி காமிக்கிறேன். ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னா சூப்பராக க்ளீனாகி வந்துடுங்க. நம்ம நைட் நைட் வந்து நம்ம டெய்லி நம்ம அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் எப்பயுமே நம்ம வந்துக்கு பல பலன்னு இருக்குங்க.
ஒரு நாள்
நாள் ஃபுல்லாக நம்ம என்ன தான் வேலை பார்த்தாலுமே அந்த அடுப்பை நம்ம க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த நாளே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ நைட் க்ளீனிங்கில் இதை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எந்த ஒரு தண்ணி சோப்பு எதையுமே நம்ம அதிகமாக போட்டு கழுவலை. ஆனால் அடுப்பு வந்து எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள்.
அடுத்து
இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.